ஈஸ்வரி, இனியா, செழியன் மூணு பேருக்குமே ராதிகாவும் மயூரியும் இங்கே பாக்யா வீட்டுக்கு வந்து தங்கி இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அப்போ இனியா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட, பாட்டி டேடி இப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பாட்டி, இப்போ எப்படி அவங்க ரெண்டு பேர்த்த வெளியே அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி கிட்ட இனியா. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதுதாம்மா எனக்கும் தெரியல, உங்கள் அப்பா அப்படியே இப்படி பல்ட்டி அடிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இனியா. இப்போ எப்படியாவது நாம் பண்ணுற டார்ச்சரில் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில் போக வைக்கணும், அதுக்கு நீயும் எனக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, பாட்டி நம்ம அப்பா நம்ம கூடவே இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன செய்யணும் சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட இனியா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ அந்த பொண்ணு மயூரிய ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணி எப்படியாவது அவளுக்கு இங்கிருந்து பிடிக்கல நம்ம கிளம்பி போகலாமான்னு அவங்க அம்மா கிட்ட சொல்ல வைக்கணும் இனியா. அதுக்காக அந்த மயூரியை நீ என்னென்ன டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணு, நான் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் அப்படின்னு இனியாவுக்கு தைரியம் சொல்றாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும் சரி பாட்டி சொல்லிட்டீங்கல்ல நான் பாத்துக்கிறேன், அந்த சின்ன பொண்ணு மயூரிய படுத்துற பாடல அவங்க அம்மா அவளை கூட்டிட்டு இங்கிருந்து போக வைக்கல, என் பேர் இனியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் இனியாவும் கூட்டணி அமைச்சு சபதம் எடுத்துக்கிறாங்க.
அப்ப
பாத்ரூம்குள்ள குளிக்க போன மயூரிய உள்ள விட்டு வெளியில லாக் போட்டு விட்டுறாங்க இனியா. இது யாருக்குமே வீட்டுல தெரியல. ராதிகாவும் அவசரமா எங்கேயோ வெளியில கிளம்பணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு மயூரி மட்டும்தான் வீட்டுல இருக்காங்க. இது பாக்யாவுக்கும் தெரியல. இதுதான் சமயம்னு சொல்லிட்டு இனியாவும் ஈஸ்வரியும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி வேலை பண்றாங்க. இந்த சமயத்துல எவ்வளவோ சத்தம் போட்டும் யாருக்குமே வெளியில கேட்கல. ஏன்னா கோபி அவரோட ரூம்ல ஏதோ லேப்டாப்ல பண்ணிட்டு இருக்காரு. அதனால இதுதான் சமயம்னு சொல்லிட்டு சந்தோஷமா இவங்க ரெண்டு பேரும் காஃபி வச்சு குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும் இனியாவும். மயூரி உள்ள எவ்வளவோ சத்தம் போட்டு கேட்டோம் யாருக்குமே கேட்கல. இதனால சோர்ந்து போய் அன்னைக்கு ஃபுல்லா ஈவினிங் வரைக்கும் அங்க பாத்ரூம்குள்ளேயே கிடந்து மயக்கம் போட்டுறாங்க மயூரி. ராதிகா பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கமலாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் செக்கப்புக்காக கூட்டிட்டு போயிட்டு அவங்க அம்மாவை டிராப் பண்ணிட்டு திரும்பி இங்க வீட்டு வந்து பார்த்து எல்லா ரூம்லையும் தேடி பார்க்கறாங்க மயூரியை, எங்கேயுமே காணோம். மயூரி மயூரின்னு சொல்லி சத்தம் போட்டும் பார்க்கறாங்க, அவங்க எதுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை. அதே சமயம் ஈஸ்வரியும் இனியாவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஹாலில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ ராதிகா போய் கேட்குறாங்க, என் பொண்ணு மயூரியை பார்த்தீங்களா, அவன் எங்கேயுமே காணுமே, வீடு ஃபுல்லாக தேடிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க.
ஆ
உடனே ஈஸ்வரி அப்படியே சிரிச்சுட்டு சொல்கிறாங்க, ஓ பொண்ணு எங்கே போனாலும் என்கிட்ட வந்து கேட்டால் அதுக்கு எங்களுக்கு எப்படி தெரியும், நீ சாப்பிடு இனியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சந்தோஷமா மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அப்போ ராதிகா இனியா கிட்ட கேட்குறாங்க, இனியா நீ கூட பார்க்கலையா மயூரிய, இங்கே தானே இருந்தா, அதுவும் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லிட்டு தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும், நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு முகத்தில் அடிச்ச மாதிரி ராதிகா கிட்ட பதில் சொல்கிறாங்க இனியா. அப்படியே நைட் ஏழு மணிக்கு பக்கம் ஆயிடுச்சு. கோபிக்கும் இந்த நியூஸ் தெரிய வர பரபரப்பா எல்லாரும் எல்லா பக்கமும் தேடுறாங்க. அதே சமயம் மயூரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ராதிகாவும் கோபியும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் யாருமே மயூரி அங்கே வரல, நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் பதில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே உட்காந்துட்டு இருக்கிற இனியாவும் ஈஸ்வரியும் மட்டும் அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த நியூஸ் எப்படியோ ராதிகா ஃபோன் பண்ணி பாக்யா ரெஸ்டாரண்ட்ல இருக்கும் பொழுது தெரிய வர உடனே பதறி அடிச்சுட்டு பாக்யாவும் இங்கே வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க.
வந்து எல்லா பக்கமும் பார்க்குறாங்க. அங்கே பாத்ரூமும் வெளியில் லாக் ஆகி இருக்கங்காட்டி உள்ளே யாருமே இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால பாக்யா வந்ததுக்கு அப்புறம் இனியா கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏ இனியா, மயூரி இங்கே தானே இருந்தா, எங்கே போனா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது இனியா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது மம்மி அவள் எங்கே போனான்னு, நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது அவங்களுக்கும் தான் டேஞ்சர், நமக்கும் தான் டேஞ்சர், தயவு செஞ்சு அவங்கள வெளியில் அனுப்புங்கன்னு நான் உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லிட்டேன், இப்போ அவளை காணோன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக புக் எடுத்துகிட்டு படிக்க போயிடுறாங்க இனியா. உடனே கோபம் வந்து பாக்யா சத்தம் போட்டு சொல்கிறாங்க, ஏய் இனியா, நாங்கள் எவ்வளவு பெரிய ஒரு இதில் தேடிட்டு இருக்கோம், நீ அதை பற்றி எதுவுமே கண்டுக்காம ஜாலியாக நீ பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு புக் எடுத்துகிட்டு படிக்க போகிற, உனக்கு கொஞ்சம் கூட பதட்டமே இல்லையா, பாவம் தானே மயூரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா உனக்கு வேணா ராதிகா ஆண்டி பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்களோட பொண்ணு காணோன்னா உனக்கு வேணா பதட்டம் ஆகலாம், நான் எதுக்கு பதட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா அசால்ட்டாக போகும்பொழுது பாக்யாவுக்கு ஒரு சந்தேகம் வந்து, சரி இங்கே தானே பெட்ரூமில் தானே அவள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம் கிட்ட போய் கேட்கும் பொழுது அங்கே பாத்ரூம்குள்ளேருந்து மூச்சு பலமாக விடுற சத்தம் கேட்குது. உடனே வெளியில் லாக் போட்டிருக்கிற லாக்கை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க பாக்யா. அப்படியே மயங்கி கிடக்கிற மயூரியை பார்த்த உடனே கட்டி தாவி அணைச்சு அழுது எப்படியோ வெளியில் தண்ணியை தெளித்து கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க பாக்யா. உடனே ராதிகாவும் அச்சச்சோ மயூரி பாத்ரூம்குள்ளே மயக்கம் போட்டுட்டாளா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதே சமயம் பாக்யா சொல்கிறாங்க, ராதிகா நீ பதட்டப்படாத, ஒரு நிமிஷம் இருங்க, என்ன ஆச்சு எதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொஞ்சம் குடிக்க கொடுத்து மயூரி கிட்ட கேட்குறாங்க பாக்யா. ஏமா மயூரி என்ன ஆச்சு, எப்போ பாத்ரூம்குள்ள வந்த, எப்படி வெளியில யார் தாள் போட்டாங்க, ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. அப்போ மயூரி சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி நான் உள்ளே வந்தது தான் தெரியும், அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக கதவை தட்டி தட்டி பார்த்தேன், ஆனால் யாருமே திறக்கல, சத்தம் போட்டும் பார்த்தேன் யாருமே திறக்கல, ரொம்ப நேரம் ஆச்சு ஆண்டி காலையில் உள்ளே வந்தது, அதனால நான் அப்படியே மயங்கிட்டேன் போல, எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக முகத்தை வச்சுட்டு மயூரி சொல்கிறத கேட்ட உடனே பாக்யாவுக்கு அழுகையே வந்துடுது. உடனே இனியாவும் தான் ஈஸ்வரியும் தான் இந்த வீட்டில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருமே இல்லை. கோபி கூட இருந்தார், ஆனால் அவர் ரூமில் தானே அவர் இருந்தார், அவருக்கு காது கேட்டிருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை கூப்பிட்டு விசாரிச்சா என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு இனியாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க பாக்யா. அப்போ இனியா சொல்கிறாங்க, ஆமாம் மம்மி நான் தான் தாள் போட்டேன், அவன் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வெளியில் போக சொல்லுங்கன்னு சொன்ன உடனே கோபி கடுப்பாகி இனியாவை அடிக்க போயிடுறாரு. அதே சமயம் பாக்யா கோபியோட கையை பிடிச்சிட்டு, இத்தனை பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் பேசாமல் ராதிகா கூட அவங்க வீட்டில் போய் அவங்க பொண்ணு நீங்கன்னு சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா, இப்போ இந்த பொண்ணோட உயிருக்கே கூட ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபியை திட்டி விட்டுட்டு திரும்பவும் இனியா பக்கம் திரும்பி பாக்யா பேசுகிறாங்க. சீ, நீ என் வயிற்றுல தான் பிறந்தையா, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு.